Hi, hello and வணக்கம் நேர்களே, நான் உங்கள் ராஜி. இதோ வந்தாச்சு. Welcome to Star Style Tamil. அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இருள் நீங்கி ஒளி பிரகாசிக்கட்டும். போர் கடவுளான முருகன் கார்த்திகேயனின் தோற்றம் மற்றும் ஜோதிர்லிங்கமாக சிவன் வெளிப்பட்டதை நினைவு கூறும் வகையில் கார்த்திகை தீபம் கொண்டாடப்படுகிறது. கேரளாவில் பார்வதி தேவியின் நினைவாக திரு கார்த்திகை என கொண்டாடுகிறார்கள். மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மா இருவரும் அடிமுடி தேடி காண முடியாமல் சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்று ஏற்றுக்கொண்டனர். இருவரும் தான் கண்ட ஜோதியை எல்லாரும் காண வேண்டும் என்று சொல்ல சிவபெருமான் திரு கார்த்திகை நாளன்று தன் ஜோதி வடிவத்தை காட்டி அருளினார். இந்த தத்துவத்தை விளக்குவதே கார்த்திகை தீபமாகும். இந்த ஜோதி ஒளியில மக்கள் தீய எண்ணங்கள் விலகி வாழ்வில் ஒளி வரும் என்பது ஐதீகம். கார்த்திகை தீப திருநாளில் மாலை நேரம் பூஜை அறையில் முதல்ல நம்ம விளக்கை ஏற்றிட்டு பிறகு மற்ற இடங்கள்ல நம்ம தீபம் ஏற்றலாம். 1, 3, 5, 21, 27 இந்த மாதிரி ஆட் நம்பர்ஸில் நம்ம விளக்கை ஏற்றணும். தீபத்துள் 3 தேவிகள் இருக்கிறார்கள். துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி. 3 சக்தியும் இந்த தீபத்தில் இருப்பதால் தான் அவர்கள் அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்குது. ஒளிமயமான வாழ்வும் அமையும். தீபம்னாலே நமக்கு thiruvannamalai தாங்க ஞாபகம் வரும். ஜோதி வடிவில் சிவபெருமான் காட்சி தருகிறார். பஞ்சபூத ஸ்தலம் இருக்கு. அதுல thiruvannamalai அக்னி ஸ்தலம், அக்னி வடிவில் இருக்கிறார் சிவபெருமான். அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் பல விசேஷமான பூஜைகள், தேரோட்டம்னு thiruvannamalai அப்படியே இந்த 10 நாள் ஒரு பெரிய திருவிழா கோலாகலமாக நடைபெறுங்க. திருவண்ணாமலையில் அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவபெருமான் சன்னதியில் கார்த்திகை தீபம் திருநாளன்று அதிகாலையில் ஒரு விளக்கு ஏற்றப்படும். பிறகு அதிலிருந்து 5 தீபங்கள் ஏற்றப்படும். பிறகு மீண்டும் அந்த 5 தீபங்களும் ஒன்றாக்கி ஒரு தீபமாக மாற்றப்படும். இதைத்தான் பரணி தீபம் என்று சொல்வார்கள். பல பூஜை முறைகள் செய்து அப்புறம்தான் மலை உச்சியில மாலை நேரத்துல பெரிய மகா தீபம் ஏற்றுவார்கள். அதுக்கப்புறம் தான் நம்ம வீட்டு பூஜை அறையில நம்ம தீபம் ஏற்ற வேண்டும். தீப திருநாளில் புது அகல் விளக்குல கண்டிப்பா நம்ம தீபம் ஏற்றணும். அப்படி உங்ககிட்ட ஏற்கனவே நிறையா இருக்குன்னு நீங்க நினைச்சா கூட 2ஓ 5ஓ 10ஓ புது விளக்குகள் நீங்க கண்டிப்பா வாங்கி ஏற்றணும். தீப திருநாள் அன்னைக்கு எங்கெங்கெல்லாம் நம்ம வீட்டில் விளக்கு வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையில் கண்டிப்பாக புது விளக்கு பூஜை அறையில் வச்சுருங்க. சமையல் அறையில் விளக்கு வைங்க. அப்புறம் ஜன்னல் பக்கத்தில், அப்புறம் வீட்டு பின்புறத்தில் கண்டிப்பாக விளக்கு இருக்கணும். முக்கியமாக வாசலில், வீட்டு வாசலில் அழகாக தீபம் வைக்க வேண்டும். அகல் விளக்கு எப்போதும் எப்பயுமே விசேஷமானது. அழகாக கோலமிட்டு நீங்கள் அந்த விளக்கெல்லாம் ஏற்றலாம்.
அரிசி மாவில் கோலமிட்டு விளக்கேற்றுவது மிகவும் விசேஷமானது. விளக்கு எந்தெந்த திசையில் நம்ம ஏற்றணும்? கிழக்கு, மேற்கு, வடக்கு பார்த்து தான் விளக்கை நம்ம வைக்கணும், ஏற்றணும். தெற்கு பார்த்து என்றைக்குமே நம்ம விளக்கை வைக்கவே கூடாது. எந்த திசையில் விளக்கேற்றினால் என்னென்ன பலன்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கிழக்கு திசையில் நீங்கள் விளக்கேற்றினால் துன்பம் நீங்கும், குடும்ப அபிவிருத்தி ஏற்படும். மேற்கு திசை நோக்கி நீங்கள் விளக்கேற்றினால் கடன் தீரும், தோஷமும் நீங்கும். வடக்கு திசையில் நீங்கள் விளக்கேற்றினால் திருமண தடை அகலும். தெற்கு திசையில் விளக்கு ஏற்றவே கூடாது. எந்த எண்ணெயில் நாம் தீபம் ஏற்ற வேண்டும்? முதலில் பஞ்ச தீபம் என்றால் என்ன? பஞ்ச என்றால் ஐந்து அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். தீபம் என்றால் விளக்கு. ஐந்து புனித எண்ணெய்களின் கலவைதான் பஞ்ச தீபம். வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இலுப்பை எண்ணெய், பசு நெய், நல்லெண்ணெய் சேர்த்து ஐந்து கூட்டு எண்ணெய் தீபம் ஏற்றினால் மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகும். எந்த எண்ணெயில் தீபம் ஏற்றினால் என்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பார்ப்போம். மனதில் தெளிவும் உறுதியும் ஏற்பட வேண்டுவோர் சுத்தமான தேங்காய் எண்ணெயில் தீபம் ஏற்ற வேண்டும். விநாயகருக்கு உகந்தது தேங்காய் எண்ணெய். செல்வம் பெற விரும்புவோர் வேப்பெண்ணெய், இலுப்பெண்ணெய், நெய் மூன்றையும் கலந்து தீபம் ஏற்றினால் மிகவும் சிறப்பு. எப்போதுமே நம்ம விளக்கை ஏற்றும் போது அந்த விளக்கில் நம்ம மஞ்சள் குங்குமம் தடவ வேண்டும். இரண்டு திரி கண்டிப்பாக இருக்க வேண்டும். முக்கியமாக பஞ்சு திரியில்தான் விளக்கை ஏற்ற வேண்டும். ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா ஒரு முகம் சில பேர் ஏற்றுவாங்க, இரண்டு முக தீபம், சில பேர் ஐந்து முக தீபம் ஏற்றுவாங்க. இதுக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஒரு முக தீபம் ஏற்றினால் நினைத்த செயல்கள் நடக்கும். இரண்டு முக தீபம் ஏற்றினால் குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்கும். மூன்று முக தீபம் ஏற்றினால் புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முக தீபம் ஏற்றினால் பசு, பூமி, செல்வம் சேரும், சர்வ பீடை நிவர்த்தியாகும். ஐந்து முகத்தில் தீபம் ஏற்றினால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த கார்த்திகை தீப திருநாளில் எல்லோரும் விளக்கேற்றி கடவுளின் அனுகிரகத்தை பெறுவோம். Wish you all very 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 happy Karthigai Deepam. Karthigai தின நல்வாழ்த்துக்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Star Style Tamil and this is Raji signing off. மீண்டும் சந்திப்போம். Thank you. Bye.